நம்ம நண்பருக்குள்ளேயும் உறவுகளுக்குள்ளேயும் எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருப்போம். சந்தோஷமாக இருக்கிறப்போ செஞ்சுட்டு பகை வந்ததுக்கு அப்புறமா நாம் உனக்கு இதெல்லாம் செஞ்சேன்ல, நான் உனக்கு அதெல்லாம் செஞ்சேன்ல அப்படின்னு சொல்லி காட்டுனா அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? ஒருத்தர் தனக்கு பாதுகாப்பு வேணும்னு தேடி வந்தா அவரை அவருடைய எதிர்கிட்டையே காட்டி கொடுத்துட்டா, காட்டி கொடுத்த நபருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் மனிதராக இருக்கக்கூடிய அவங்க பண்ணக்கூடிய சில தவறுகள்னால அவங்களுடைய சந்ததியே இல்லாமல் ஆயிருது அப்படின்னு என் தவறுகளால் தன்னுடைய தலைமுறையை இழக்கிறாங்க அப்படின்னு பல கேள்விக்கான பதிலை ஒரு மகாபாரத கதை மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் விஸ்வாமித்திர குல மன்னனான அஷ்டகனுடைய அஸ்வமேத யாகத்தில் வந்து கலந்திருந்தாங்க. அந்த வேள்விக்கு அந்த அஷ்டக மன்னருடைய 3 சகோதரர்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக அந்த அஸ்வமேத யாகம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அப்புறமா அஷ்டகன் தன்னுடைய சகோதரர்களோட தேரில் ஏறி போனாரு. 4 சகோதரர்கள் இருந்தாங்க. அதில் முதல் சகோதரர் பெயர் பிரதர்த்தனன், இரண்டாவது சகோதரன் பெயர் வசுமனஸ், மூன்றாவது சகோதரன் பெயர் சோழ நாட்டினுடைய மன்னரான சிபி சக்கரவர்த்தி, நான்காவது சகோதரன் தான் விஸ்வாமித்திரருடைய மகனான அஷ்டகமி விஸ்வாமித்திரருடைய மகன்தான் அஷ்டகன். அவருடைய எப்படி சோழ சிபி சக்கரவர்த்தி சகோதரரா இருக்க முடியும்? பிரத்தனும் வசுமனும் இவங்க எல்லாரும் எப்படி சகோதரர்களாக இருக்க முடியும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதற்கான பதிலை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிபி சக்கரவர்த்தி பற்றியும் தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. 4 சகோதரர்களும் தேரில் போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நாரதரை பார்க்கவும் அஷ்டகனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எங்கள் கூட நீங்களும் தேரில் வாங்க, எல்லோரோட பயணத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க அப்படின்னு கேட்க நாரதர் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அந்த தேரில் ஏறி அமர்ந்தார். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அஷ்டகன் கேட்க நாரதன் கேளுங்க அப்படின்னு அனுமதி கொடுக்குறாரு. சொர்க்கத்தில் வாழணும் அப்படின்னா அதுக்கு பல புண்ணியங்களை சேர்த்திருக்கணும். என்னதான் புண்ணியங்களை சேர்த்து வச்சிருந்து சொர்க்கத்துக்கு போனாலும் அந்த புண்ணியத்தினுடைய அளவு குறையும் போது சொர்க்கத்தில் இருந்து மறுபடியும் பூலோகத்திற்கு வந்து பாவ புண்ணிய பயனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிறவி எடுத்து வாழ ஆரம்பிப்போம். நாங்கள் 4 பேருமே நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சுருக்கோம். நிறைய நாள் வாழக்கூடிய அருளும் எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் சொர்க்கத்தில் போய் ரொம்ப நாள் வசிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் சொர்க்கத்தில் இருந்து கீழே வரும்போது முதல்ல எங்க 4 பேர்ல யாரு வருவா அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட நாரதர் முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்காம அஷ்டகம் தான் முதல்ல வருவார்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட 4 பேருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நாரதர் சொல்றாரு, நான் அஷ்டகனுடைய அரண்மனையில வந்து சில காலம் தங்கியிருந்தேன். அப்போ எனக்கு அவருடைய தேர்ல கூட்டிட்டு அழைச்சிட்டு போனாரு. அங்க நான் ஆயிரக்கணக்கான பசுக்களை பார்த்தேன். அந்த பசுக்களை பார்க்கவும் அஷ்டகன்ட்ட கேட்டேன், இதுக்கெல்லாம் யாருடைய இது அப்படின்னு கேட்டேன். அஷ்டகன் சொன்னாரு, நான் தான் இந்த பசுக்களை எல்லாம் தானமாக கொடுத்தேன்னு சொன்னாரு. இந்த பதிலால அவங்களுடைய தற்பெருமையை வெளிப்படுத்தினார். பொதுவாக ஒரு பொருளை தானம் கொடுத்தா அதை வச்சு பெருமை பேசக்கூடாது. தானம் கொடுத்தா கொடுத்தவங்களுக்கு தான் சொந்தம். அதனால அந்த பதிலுக்காகவே அஷ்டகன் தான் முதல்ல இறங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி நாரதர் சொல்லவும் அடுத்து கேட்குறாங்க, அப்ப இவங்க 3 பேர்ல யாரு முதல்ல சொர்க்கத்துல இருந்து இறங்குவாங்க அப்படின்னு கேட்க பிரதன்னன் தான் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியாகவும் இருந்தது. அதனால மறுபடியும் என்ன காரணத்துக்கு அப்படின்னு கேட்டாரு. நாரதர் சொல்றாரு, நான் சில நாட்களுக்கு பிரதன்னனுடைய அரண்மனையில தங்கியிருந்தேன். அப்ப அவர் தன்னுடைய 4 குதிரைகள் பூட்டிய தேர்ல என்ன அழைச்சிட்டு போனாரு. அப்படி போகும்போது ஒரு அந்தணர் ஒரு குதிரையை கொடு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பிரதர்ணன் சொல்றாரு, நான் இப்போ ஊர்வலம் போயிட்டு இருக்கேன், போயிட்டு வர வழியில நான் உங்களுக்கு ஒரு குதிரையை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட அந்தணர் எனக்கு இப்பவே வேணும் அப்படின்னு கேட்க பிரதனன் சரி இந்தா, அந்தணருக்கு ஏதோ அவசர தேவை போல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தேர்ல பூட்டியிருந்த 4 குதிரையில ஒரு குதிரையை அந்தணருக்கு கொடுத்துட்டாரு. கொஞ்ச தூரம் போயிட்டு இருந்தப்போ மறுபடியும் ஒரு அந்தணர் வந்து இன்னொரு குதிரையை கேட்டாரு. பிரதர்ணன் யோசிக்காம இன்னொரு குதிரையை கொடுத்தார். மறுபடியும் எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. அப்போ போற வழியில இன்னொரு அந்தணர் பார்த்தோம். அந்த அந்தணரும் குதிரையை கேட்க மிச்சம் இருந்த 2 குதிரையில ஒரு குதிரையை அந்தணருக்கு தானமா கொடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்ச தூரம் போக இன்னொரு அந்தணர் இருந்தார். அதே குதிரையை கேட்க இருந்த ஒரே ஒரு குதிரையும் அந்தணருக்கு தானம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் குதிரையே இல்லை, தேர் எப்படி நகரும்? அப்போ அந்த தேருடைய முகத்தடிய இந்த மன்னரே பற்றி என்னையும் சேர்த்து இழுத்துட்டு போனாரு. அப்போ பிரதனன் என்கிட்ட சொன்னாரு, முனிவரே பார்த்தீங்களா, என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் நான் தானம் செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு பகட்டோட சொன்னாரு. பொதுவாகவே தானம் செஞ்சதை மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசக்கூடாது. ஆனால் அஷ்டகன் மாதிரியே இவரும் தானம் செஞ்சதை பகட்டா சொன்னதுன்னா அந்த பேச்சுக்காகவே இரண்டாவதா சொர்க்கத்தில் இருந்து விழுகிறது பிரதர்த்தனன் தான் அப்படின்னு சொன்னார். இப்போ 2 பேர் கேட்குறாங்க, நாரத முனிவரே இப்போ எங்கள் 2 பேரில் யாரு முதல் கீழே விழுவா அப்படின்னு கேட்க நாரதர் சொல்கிறாரு, வசுமனசுதான் அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன காரணம் கேட்க நாரதர் சொல்கிறாரு, நான் ஒரு முறை வசுமனசுடைய இடத்திற்கு போயிருந்தேன். அப்போ அங்கே மலர் நிறைந்த ஒரு ரதத்துக்காக சுவாமி வசனம் அப்படின்ற ஒரு சடங்கை அந்தணர் செஞ்சுட்டு இருந்தாங்க. சுவாமி அப்படின்னா கொதிக்க வச்ச சாதத்தை தரையில் தூவி வணங்குறது. இந்த மாதிரியான சடங்குகளை செய்கிறதுனால சொர்க்கத்துக்கு இருந்து அவங்களுக்கு தெய்வீக தன்மை கிடைக்குமாம். நீண்ட நேரமாக அந்த சடங்கு நடந்துட்டு இருந்துச்சு. தேவர்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த ரதமும் கிடைச்சது. வசுமணனை புகழ்ந்தேன், உங்களுடைய அரசாட்சினால் தான் இந்த தெய்வீக ரதம் அந்தணருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கு வசுமணன் சொன்னார், நாரதரே, உங்களால் தான் இந்த ரதமே இந்த இடத்துக்கு வந்திருக்கு, அதனால் இந்த ரதம் உங்களுக்கு சொந்தமாகட்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா நான் சொன்னேன், மறுபடியும் அந்த ஊருக்கு திரும்ப வந்தேன். அந்த சமயத்தில் அந்த நிறைய தெய்வீக ரதம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் வசுமனஸ் கிட்ட போய் அந்த ரதத்தை பற்றி பாராட்டி பேசினேன். உடனே வசுமனஸ் இதுதான் உங்களுக்கு தான்னு சொன்னார். ஒரு முறை இரண்டு முறை கிடையாது, 3-4 முறை வசுமனஸை போய் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த ரதம் தேவைப்படும் போதெல்லாம் வசுமனை பாராட்டி பேசுவேன். கடைசியில் வசுமனஸ் சொன்ன, நீங்கள் போதுமான அளவுக்கு இந்த மலர் ரதத்தை புகழ்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு தடவையும் இது எனக்கு தான் எனக்கு தான்னு சொன்ன மன்னர் என்னுடைய புகழை மட்டும் வாங்கிட்டு அந்த ரதத்தை எனக்கு பரிசளிக்கவே இல்லை. என்னதான் வசுமனஸ் தானம் பண்ணுறதும் சிறந்தவராக இருந்தாலும் ஒரு முனிவனா நான் வந்து அந்த ரதம் வேணும்னு கேட்குறப்போ அது உங்களுக்கு தான் சொல்ல வார்த்தையாக சொன்னாரே தவிர அதை எழுந்து வந்து எனக்கு பரிசளிக்க பேச்சுக்காகவே மூன்றாவதா சொர்க்கத்தில் இருந்து பசுமனஸ்தான் இதை கேட்ட அஷ்டகனும் பிரதர்க்கனும் நாங்களாவது தானம் பண்ணணும், ஆனால் இந்த வசுமனஸ் என்ன தானம் பண்ணாரு, எப்படி இவன் மூன்றாவதாக கீழே விழ முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. தானம் பண்ணிட்டு அதை சொல்லி காட்டுறதை விட தானம் பண்ணாமல் இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அஷ்டகன் கேட்குறாரு, சிபியும் நீங்களும் சொர்க்கத்தில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம், அப்போ உங்க 2 பேர் யாரு முதல்ல வருவா அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, இதுல என்ன சந்தேகம், நான் தான் முதல்ல வருவேன், Sibi சொர்க்கத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. 4 பேருமே ஆச்சரியத்தோட என்ன காரணத்துக்கு அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, நான் சிபிக்கு சமமானவன் கிடையாது. ஒரு நாள் ஒரு அந்தணர் சிபிக்கிட்ட வந்து எனக்கு உங்ககிட்ட உணவு வேணும் அப்படின்னு கேட்க Sibi கேட்குறாரு, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, அதை நான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்தணர் என்ன சொன்னார் தெரியுமா? பிரிகதனுடைய பெயருடைய உன்னுடைய மகனை நீ கொன்னு அவனை சமைத்து எனக்கு உணவாய் எடுத்துட்டு வான்னு அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தையை கேட்ட எனக்கு ரொம்ப பயமும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. Sibi என்ன செய்ய போறாரோ அப்படின்னு பார்த்து இருந்தேன். ஆனால் அந்தணர் கேட்டதை நிறைவேற்றவும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மகனை கொன்று முறையாக சமைச்சு அந்த உணவை பாத்திரத்தில் வச்சு அதை தன்னுடைய தலையில சுமந்து அந்தணரை தேடி வந்தார் Sibi.
அந்த அந்தணரை தேடிட்டு போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்தணர் நகரத்துக்குள்ள உங்களுக்கு வீட்டை நெருப்பிட்டு கொளுத்திடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கோபத்தோடு உங்களுடைய கருவூலகத்துக்கும் ஆயுத கிடங்குக்கும் அந்தபுரத்துக்கும் குதிரை லாயத்துக்கும் யானை கொட்டகத்துக்கும் நெருப்பிட்டு எல்லாத்தையும் கொளுத்துறாரு அப்படின்னு சொன்னார். Sibi தான் தலையில பாத்திரத்தில் தன்னுடைய மகனை நிலையோடு அந்தணரை தேடியே போனா இல்லையா? இந்த மனிதர் சொன்னதை கேட்டதும், வாங்காம அந்தணரை நீங்க கேட்டதை நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்வையோட தலை குனிஞ்சு நின்னாரு. இதை பார்த்து Sibi, உங்களுக்காக நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல அந்த சிபியை ஒரு கணம் பார்த்துட்டு இதை நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் Sibi கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஆகட்டும்னு சொல்லி தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய பாத்திரத்தை எடுத்து அதை திறந்து பார்க்கறதுக்கு ஆயத்தமானார். அந்த சமயத்தில் சிபியோட கைகளை அந்தணர் பிடிச்சிட்டு, Sibi நீ கோபத்தையே வென்றுட்ட, அந்தணர்களுக்கு உன்னால் கொடுக்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னார். அந்த சமயத்தில் அந்த பாத்திரத்தை Sibi திறக்கிறார். அப்பேற்பட்ட ஆச்சரியம் அவருக்காக காத்திருந்தது. அப்போ தன்னுடைய மகன் தேவர்களுடைய பிள்ளை மாதிரி ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு உடல் நறுமணத்தோடு உயிரோட அந்த பாத்திரத்தில் இருக்கிற Sibi பார்த்தார். அந்த சமயத்தில் அந்தணர் துர்கா தேவியா காட்சி கொடுத்தார். Sibi, உன்னை சோதிக்கிறதுக்காகத்தான் நான் மாற்று ரூபத்தில் வந்தேன், உன்னை வெல்ல யாராலையும் முடியாது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு துர்காதேவி அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிபியினுடைய ஆலோசகர்கள், இப்படி இருந்தும் இதையெல்லாம் நீங்க எதுக்காக செஞ்சீங்க அப்படின்னு கேட்க Sibi சொல்றாரு, புகழுக்காகவோ செல்வத்துக்காகவோ பொருளுக்காகவோ அதை அடைய விரும்பியோ நான் எதையும் செய்யலை. நான் போறது பாவத்தையும் இதை எல்லாத்தையும் நான் செஞ்சேன் அப்படின்னு Sibi சொல்லிட்டு இருந்தார். இப்பேற்பட்ட Sibi முன்னாடி என்னுடைய புண்ணியங்கள் எல்லாம் குறைவுதான், அதனால நானும் சிபியும் சொர்க்கத்தில் இருந்தா கண்டிப்பா நான் தான் முதல்ல வருவேன் அப்படின்னு சொன்னா இந்த கதையை கேட்கவும் மற்ற 3 மன்னர்கள் கண்களில் இருந்தும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. Sibi சக்கரவர்த்தினாலே பருந்து கதை தான் ஞாபகத்துக்கு வரும். அப்பேற்பட்ட கதையை மகாபாரதத்தில் சில வேறுபாடுகளோட சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சுருக்கமாக. அதுக்கப்புறம் சிபி சக்கரவர்த்தியை பற்றி சில சுவாரஸ்யமான கதைகள் இருக்குங்க. இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க.
ஒரு நாள் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிபியுடைய அறத்தை சோதிக்க பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அக்னியும் இந்திரனும் பூமிக்கு வந்தாங்க புறா உருவத்தில். அக்னியும் பருந்துடைய உருவத்தில் இந்திரனும் வந்தாங்க. புறாவை பருந்து துரத்திக்கிட்டே வேகமாக வருது. புறா தன்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கிறதுக்காக ரொம்ப வேகமாக பறந்து வருது. அந்த சமயத்தில் சிபியுடைய அரண்மனைக்குள்ளே நுழைஞ்சு சிபியை மடியிலேயே போய் புறா விழுந்துருச்சு. அப்போ அங்கே உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த புறா உங்ககிட்ட பாதுகாப்பு தேடி வந்திருக்கு. ஒருத்தருடைய உடல் மேலே புறா வந்து விழுகுது அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டு பண்ண போகுதுன்னு அர்த்தம். இது நல்ல சகுனமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஆபத்தில் இருந்து உங்களை காப்பாற்றிக்கிங்க, உங்களுடைய செல்வத்தை ஏதாவது தானம் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த புறா சிபிக்கிட்ட சொல்லுது, பருந்துக்கு பயந்து என்னோட உயிரை காப்பாற்றிக்க உங்ககிட்ட பாதுகாப்பு தேடி வந்திருக்கேன். நான் ஒரு முனிவன், புறாவுடைய உருவத்தில் தான் இங்கே வந்திருக்கேன். நான் வேதம் கற்றவன், நான் புறா கிடையாது. என்னை பருந்துக்கிட்ட கொடுத்துடாதீங்க. நான் ஒரு தூய அந்தணன், என்னை பலி கொடுக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுது. அந்த சமயத்தில் பருந்து Sibi மன்னன் கிட்ட வந்துருச்சு. அப்போதான் Sibi மன்னர் யோசிச்சாரு, பாதுகாப்பை தேடி பயந்து வந்த ஒரு உயிரினத்தை அதனுடைய எதிர்கிட்டையே கொடுக்கிறவன் தனக்கு பாதுகாப்பு தேவைப்படும் போது அது அவனுக்கு கிடைக்காமையே போயிரும் அப்படின்னு பண்றவனுடைய வாரிசு அழிஞ்சு போயிரும். அவனுடைய மூதாதையர்கள்னால சொர்க்கத்தில் இருக்க முடியாது. நம்ம கொடுக்கக்கூடிய அவிர்ப்பாகத்தை தேவர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை தாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சாப்பிடக்கூடிய உணவு புனிதம் இல்லாமல் போயிடும். அத்தகைய குறுகிய ஆன்மா உள்ளவன் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. இது எல்லாத்தையும் யோசிச்ச Sibi பருந்துக்கிட்ட சொல்றாரு, உனக்கு வேணும்னா கோழி ஆடுன்னு என்ன வேணும் சொல்லு, அதை உனக்கு பிடிச்சி சமைச்சு உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு தர சொல்கிறேன் அப்படின்னு கேட்டார். அதுக்கு இந்த புறாவுக்கு பதிலாக நான் எதையுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு தேவர்களால் கொடுக்கப்பட்டது, இதனுடைய மரணம் இன்னைக்கு விதிக்கப்பட்டிருக்கு, இந்த உயிரினம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிச்சு. Sibi சொல்கிறாரு, உனக்கு வேற என்ன வேணும்னாலும் கேளு, என்னையே வேணும்னாலும் கேளு, நான் உனக்கு கொடுக்கிறேன், நீ கட்டளையிடு, உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட பருந்து சொல்லுது, சிபியை, இந்த புறாவுடைய எடைக்கு சமமான சதையை உன்னுடைய தொடையில் இருந்து அறுத்து கொடுத்தேன்னா இந்த புறாவை உன்னால் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் மன்னன் உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய வலது தொடையில் இருந்த சதையை அறுத்து புறாவுக்கு எதிராக ஒரு தராசுல வச்சு புறாவுடைய எடை அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் தன்னுடைய சதையில் மற்றொரு பகுதியை வெட்டி எடுத்தார். ஆனாலும் புறாவுடைய எடைதான் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் தன்னுடைய உடல் முழுவதும் எங்கெல்லாம் சதையை இருக்கோ அதையெல்லாம் அறுத்து தராசுல வந்து வச்சாரு. இருந்தாலும் புறாவுடைய எடை தான் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் அவரே தராசுல ஏறி அமர்ந்தார். இப்போதான் புறாவுடைய எடை கம்மியாகவும் அமர்ந்திருந்த எடை, அதாவது மன்னன் அமர்ந்திருந்த எடை அதிகமாகவும் இருந்தது. இதை பார்க்கவும் பறந்தும் சரி தங்களுடைய சுய உருவத்தை காட்டினாங்க. புறா உருவத்தில் இருந்த அக்னி தேவரும் பருந்து உருவத்தில் இருந்த இந்திரனையும் பார்க்கவும் சிபி சக்கரவர்த்திக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சமயத்தில் அக்னி தேவன் சொல்கிறாரு, என்னை பாதுகாக்கிறதுக்காக உன்னுடைய உயிரையே கொடுக்க நீ தயாராகிட்ட. இதுக்கு மேலே உன்னை சோதிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல் அக்னி பகவான். அங்கெல்லாம் தன்னுடைய கையை வைக்கிறாரு. அந்த காயங்கள் எல்லாம் தடயமில்லாமல் மறைஞ்சு போயிருச்சு. உன்னுடைய விழாவில் இருந்து கபோதர ரோமன் பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான். அவன் சுரத்தை குலத்தவர்ல முதன்மையானவனா, வீரனா, பெரும் அழகு படைத்தவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் அக்னியும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதோட சிபி சக்கரவர்த்தியுடைய புகழ் முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவருடைய இன்னொரு சுவாரஸ்யமான கதை இருக்குங்க. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முறை திருப்பாற்கடலில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மகாவிஷ்ணு மகாலட்சுமி கிட்ட கேட்டார், உன்னுடைய கருணையினால் இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கு, இதனால் பரம திருப்தி அடைஞ்சிருக்கு, அதனால் நான் உனக்கு ஒரு வரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்க மகாலட்சுமி சொல்கிறாங்க, நான் உங்களுடைய மார்பில் நித்திய வாசம் செய்கிறேன், இதுக்கு மேலே எனக்கு என்னென்ன வேணும் இருந்தாலும் என்னுடைய பிறந்த இடமான இந்த திருப்பாற்கடலில் தேவர்களை காட்டிலும் எனக்கு அதிகமான உரிமை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகாவிஷ்ணு சொல்கிறாரு, உன்னுடைய கோரிக்கையை இப்போ என்னால் நிறைவேற்ற முடியாது, இருந்தாலும் பூமியில் சிபி சக்கரவர்த்திக்கு நான் தரிசனம் கொடுக்கும்போது உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றேன் அப்படின்னு சொன்னார். ஒரு சமயத்தில் சிபி சக்கரவர்த்தி வேட்டையாடுறதுக்காக போனார். தன்னுடைய பரிவாரங்களோட காட்டுக்கு போயிருந்தார். மன்னர் வேட்டைக்கு போனப்போ எந்த விலங்கும் அவருடைய கண்ணில் தென்படவே இல்லை. அதனால் அவர் ரொம்ப சோர்வடைஞ்சிருந்தார். அலைஞ்சு திரிஞ்சதுனால ரொம்ப களைப்பாகவும் இருந்தார். மனசில் உற்சாகம் இல்லாமல் நின்றுட்டு இருந்தார். சோர்வு நீங்கும் போது எதிர ஒரு வராகம், அதாவது பன்றியை பார்த்தாரு. அதுக்கு பெரிய கண்கள், அதனுடைய பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? நீ என்னை நோக்கி அந்த அம்பை எய்த போறியா, பார்ப்போம் அப்படின்னு சவால் விட்டு அமர்ந்திருந்தது. மன்னர் உடனே அம்பை எடுத்து தொடுக்கிறாரு. இமை துடிக்கிற நேரத்தில் அது பாஞ்சு ஓடிருச்சு. என்ன விளையாட்டு, உற்சாகமாக இருக்கே, இதோ இந்த பன்றியை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி அந்த காடெங்கும் ஓடுறாரு சிபி சக்கரவர்த்தி. ராமாயணத்தில் பொன்மானான மாரிசன் ராமனுக்கு ஆட்டம் காட்டிவான்னு அலைஞ்சிட்டு போன மாதிரி சிபி சக்கரவர்த்தியும் இந்த கொளுத்த பன்றி அடி போட்டு ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போயிட்டுருக்கு. தரையில் புல்வெளி ஓடி தாவிய பன்றி திடீர்னு ஒரு குன்று மேலே 4 கால் பாய்ச்சல்ல ஏறிடுச்சு. மன்னருக்கு மூச்சு முட்டுது, வேகம் தளர்ந்தது. உடனே மலை மேலே ஏற முடியாம ஓய்வெடுக்கணும் அப்படின்னு அமர்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த பன்றி வந்தது. விடாத கருப்பு மாதிரி தன்னை போக்கு காட்டிய பன்றி எதை சோதிக்க போகுது, எதுவானாலும் கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு மன்னர் மறுபடியும் எழுந்தாரு. மறுபடியும் குறி வச்சு தாக்குறாரு. ஒரு குன்றுக்கு மேல ஓடுது. ஒரு நொடியில மறைஞ்சிருச்சு. நாலாபுரமும் தேடி கண்களை அகல வீசி பார்த்து ஒரு புதருக்கு பக்கத்துல அமர்ந்திருக்கிறதை பார்த்தாரு. மன்னர் தன்னை நோக்கி வர்றதை பார்க்கவும் புதருக்குள்ள ஒளிஞ்சிருச்சு அந்த வராகம். இது ஏதாவது கடவுளுடைய திருவிளையாடல் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதருக்கு பக்கத்துல போறாரு. மரத்துக்கு அடியில மார்க்கண்டேய முனிவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. சிபி சக்கரவர்த்தியை பார்த்ததும் கண் முழிச்சு பார்க்கிறார். சிபி சக்கரவர்த்தி மார்க்கண்டேயா முனிவர்கிட்ட கேட்கிறாரு, மாமுனிவரே, இங்க ஒரு காட்டுப்பன்றி புதருக்குள்ள மறைஞ்சிருச்சு, நீங்க அதை பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்க புரிஞ்சு மார்க்கண்டேயன் முனிவர் சொல்றாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. நான் சோழ நாட்டினுடைய மன்னன் சிபி சக்கரவர்த்தி, வேட்டையாடுறதுக்காக வந்தேன். ஒரு வராகம் இங்க தென்பட்டது, அதை வேட்டையாடுறதுக்காக வரப்போ எனக்கு போக்கு காட்டி இந்த குன்றின் மேலே ஏறி புதற்குள்ள போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல மார்க்கண்டேயன் முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உங்களுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். முதல்ல அங்க தெரியுது பார்த்தீங்களா ஒரு புற்று, அதுல போய் நீங்க அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. மன்னரும் மறுக்காம புற்றுக்கு அபிஷேகம் செஞ்சாரு. புற்று மண் கரைஞ்சிக்கிட்டே போச்சு. உள்ளே இருந்து ஒரு விக்கிரகம் வந்தது. புழுதியில கிடந்த மகாவிஷ்ணு வெளியில வந்தாரு. அடுத்த கணமே இறையருள். அப்போ மார்க்கண்டேயர் முனிவர், இந்த இடத்துல நீங்க கோவில் கட்டணும், புற்று இருந்து தோன்றிய இந்த மகாவிஷ்ணுவு விமானத்தோட கூடிய ஒரு கோவிலை நீங்க கட்டியே ஆகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. கோவிலை நான் எழுப்பி தீருவேன் அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி சொன்னார். இதை கேட்டதும் முனிவருடைய மனசு கொஞ்சம் அமைதி இல்லாமல் இருந்தது. எதையோ யோசிச்சு பார்த்துட்டே இருந்தார். முனிவருடைய குழப்பத்தை தீர்க்க மன்னர் முனிவர்கிட்ட, உங்களுடைய சிந்தனை என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, அதை தீர்க்க நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. முனிவர் சொல்றாரு, கோவில் கட்டுறதுல எந்தவித இடர்பாடும் இல்லை. ஆனால் இந்த காட்டுக்குள்ள பக்தர்கள் எப்படி வருவாங்க? இந்த குன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவினை எப்படி வழிபாடு செய்வாங்க? யாரு பூஜை செய்வாங்க அப்படின்னு வருத்தப்பட்டார். அதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி முனிவர் சொல்றாரு. வட திசையில இருந்து 3700 மக்களை இங்க கூட்டிட்டு வந்து குடியேற்ற வேண்டும்.
அவங்க வந்து வழிபாடு செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல Sibi சக்கரவர்த்தியும் அந்த கருத்தை மனசில் வச்சுக்கிட்டு வடதிசையில இருந்து 3700 பக்தர்களை கொண்டு வந்து குடியேற்றின மார்க்கண்டேய முனிவர் எண்ணி பார்த்த சரியாக இருக்கும், ஒரு நபர் மட்டும் குறைவாக இருந்தது. அப்போது மன்னர் சொல்கிறாரு, 3700 பேரை எண்ணித்தான் நான் அழைச்சிட்டு வந்தேன், எப்படி இந்த குறை ஏற்பட்டது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சார். அப்போ மகாவிஷ்ணுவே காட்சி கொடுத்து சொல்கிறாரு, என்னையும் சேர்த்து கணக்குக்கு 3700 சரியாக வந்துருச்சு தான், மக்கள் கூட இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார் சிபி சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம்தான் குன்றுக்கு மேலே திருவெள்ளரை கோவிலை மகாவிஷ்ணுவுக்கு கட்டினார். எல்லாரும் சந்தோஷமாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த இடத்துல ரட்சர்களுடைய தொல்லை அதிகமாக இருந்தது. அப்போ சிபி சக்கரவர்த்தி ரட்சகர்களை அழிச்சிடுறேன்னு அப்படின்னு சொல்கிறப்போ மார்க்கண்டேயன், இதை நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், இதுக்கு தான் மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்து வருவார், அவர் அதை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 4 பேருக்குமே ஒரே தாய் தான். அவங்களுடைய பெயர்தான் மாதவி. அவங்களுடைய தந்தைகள் வேறுதான். ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் மாதவியை பற்றி தவறாக நினைக்கக்கூடாது. மாதவிக்கு என்னெல்லாம் நடந்தது, எதற்கு அவங்களுக்கு இத்தனை குழந்தைகள், வேறு நபரோடு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவில் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். புண்ணியங்களில் பின்தங்கி இருக்கக்கூடியவங்களை பற்றியும், புறாவுக்காக என்னானாலும் பண்ணுறாரு, அந்தணருக்காக என்னானாலும் பண்ணுறாரு, தன்னுடைய மக்களுக்காக என்னானாலும் பண்ணுறாரு, தான் பெற்ற மகனையே கொன்றாரு, சமைச்சு கொடுத்தாரு, இப்படி எல்லாம் ஒரு மனித அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்போ கண்டிப்பாக பெருமையாக தான் இருக்குது. என்னவோ தெரியல, சிபி சக்கரவர்த்தி அப்படின்னாலே பரந்த புறா அந்த மாதிரியான ஒரு அவருடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெருமைகள் இருந்ததுனால தான் சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிற பெயர் இன்னமும் நிலைச்சு நிற்கிது தான். தர்மம் செஞ்சுட்டு சொல்லி காட்டுறதை விட தான தர்மத்தை செய்யாமல் இருக்கிறது எவ்வளவோ மேலுங்க. கண்டிப்பாக இந்த காணொளி மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. பாதுகாப்பு தேடி வரவங்களை எதிர்கிட்ட காட்டி கொடுத்தா அதற்கான விளைவுகள் அனுபவிச்சே தீரணும். நமக்கு கஷ்டம் வரப்போ அந்த பாதுகாப்பு கிடைக்காம போயிடும். இப்படி செய்யக்கூடிய நபருடைய வாரிசு இல்லாமையே போயிடும். அவங்களுடைய மூதாதையர்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கவே முடியாது. இந்த மாதிரி பழைய விஷயங்கள் சிபி சக்கரவர்த்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக நம்புகிறேன் பிடிச்சிருக்குன்னு. இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.